அனைவருக்கும் நாட்டுப்புறம் தொலைக்காட்சி சார்பாக வணக்கங்கள். இப்ப வந்து உமாராணி மேடம் அவர்கள் வந்து ஒரு நாட்டுப்புற இது வந்து மேடை வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. அதை பத்தி சில தகவல்களை வந்து நம்ம ஐயாட்ட கேட்க போறோம். வணக்கம்.
வணக்கம்.
இப்ப வந்து நாட்டுப்புறம் ஒரு பிரம்மாண்டமான மேடை வந்து ஓபன் பண்ணிருக்கீங்க. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்க.
குறிப்பாக நாட்டுப்புறம் தொலைக்காட்சிக்கு முதல்ல நன்றி. கோடாங்கி kalaikoodam, இந்த kalaikoodam கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக ஒரு பெரிய கனவு. அந்த கனவினுடைய அடிப்படையில் தான் இதில் துவங்கப்பட்டது. ஏன்னா இப்போ நம்ம வந்து நிறைய கலைக்குழுக்கள் இருக்காங்க, கலைஞர்கள் இருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு தடவை இளவட்டம் கொடிகட்டும் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். அந்த இளவட்டம் கொடிகட்டும்ல வந்து ஒரு அஞ்சு மண்டலங்களில் வந்து அஞ்சு இந்த மாதிரியான kalaikoodam உருவாக்கலான்னு முடிவு பண்ணோம். தூத்துக்குடியில் ஒரு மண்டலம், அப்புறம் இந்த மாதிரி விருதுநகரில் ஒரு மண்டலம், மதுரையில் ஒரு மண்டலம், அந்த பகுதிகளில் வந்து வேலூரில் ஒரு மண்டலம்னு சொல்லி ஒரு ஐந்துக்கு மேற்பட்ட மண்டலங்களை உருவாக்கலான்னு முடிவு பண்ணோம். அப்போ அதற்கான எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்தது, ஆனால் முடியாமல் போச்சு. உடனே நாங்கள் என்ன பண்ணோம்னா, அந்த கோடாங்கி கலைக்குழுவில் வந்த உமாராணி மட்டும் என்ன பண்ணாங்கன்னா, நிறைய நிகழ்வுகளை புது புது ஆட்டக்கலைகளை அறிமுகப்படுத்தினாங்க. உதாரணமாக அறுவடை ஒயில் அவங்க அவங்க அறிமுகப்படுத்தினது தான், உரிமையாட்டம் அப்படின்னு உரிமையாட்டம் அவங்க அறிமுகப்படுத்தினது தான். அப்புறம் ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய பொன்ஷா கரகம் அவங்க அறிமுகப்படுத்தினது தான். அதுக்கப்புறம் வந்து டான்சாக்ஸ் வந்து TAmilnadu எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் வந்து நேக்கோ நேஷனல் எய்ட் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷன் ஒன்றா இருந்தது. அதில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒரு நாட்டுப்புற கலைகளெல்லாம் பெரிய அளவில் ஆளுமையாக இருக்கிற ஒருத்தவங்க வேணும்னு கேட்டும்போது அப்போ uma அந்த சமயத்தில் ஒரு பத்து பதினைந்து ஆட்டக்கலைகளை வந்து நல்ல சிறப்பாக பண்ணாங்க. அதனால் அவங்கள அனுப்பினோம். அப்படி அனுப்பும்போது இப்போ இந்த மையம் வந்து ஏன் வந்து புதிய புதிய ஆட்டங்களை அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த விருதுநகர் மாவட்டத்தை சுற்றி நிறைய Art ஃபார்ம் இருக்கும். ஒயிலே எல்லல் துள்ளல் அந்த மாதிரி ஒயில்லாம் ஆடுறவங்க வந்து இந்த பகுதிகளில் ஜாஸ்தி. இந்த மையத்துக்கு வரும்போதெல்லாம் எனக்கு யோசனையாகவே இருக்கும், நிறைய இருக்காங்களே அப்படின்னு. இந்த சமயத்தில் தான் உமாவோட பெரிய அளவில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கப்ப டான்சாக்ஸினுடைய கலைக்குழு மாதிரியே T N H S P Tamil Nadu health system project வந்தது. அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லா Art ஃபார்மையும் மையப்படுத்தி ஒரு பதினாறு மலை மாவட்டங்களில் வந்து மார்பக புற்றுநோய், பெண்களுக்கு மார்பக புற்றுநோய், கர்ப்பவாய் புற்றுநோய் பற்றி ஒன்று நடத்தும்போது தான் உமாவோட அந்த ஆளுமை தெரிய வந்தது எனக்கு. அந்த அந்த சமயத்தில் தான் நாங்கள் என்ன பண்ணோம்னா, சரி இதையே ஒரு பெரிய வளர்ச்சி மையமாக, ஒரு கலை வளர்க்கக்கூடிய மையமாக மாற்றக்கூடாதான்னு ஒரு யோசனை பண்ணும்போது தான் சூர்யா சாருடைய அகரம் ஃபவுண்டேஷனோட நான் வந்து அந்த கமிட்டியில் மாணவர்களை தேர்ந்தெடுக்கிற கமிட்டியில் இருந்தேன். அப்போ சூர்யா சாரோட பேசும்போது இந்த மாதிரி பெண் கலைஞர்கள் வந்து நிறைய வேலை ஆறு மாதம் வேலை பார்ப்பாங்க, ஆறு மாதம் வேலை இருக்காது, அவங்க தான் குழந்தைகள் மீது அக்கறையோடு இருப்பாங்க, குடும்பத்தின் மீது அக்கறையோடு இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் சார்னு கேட்டோன்னே கண்டிப்பாக பண்ணுவோம், யோசனையோடு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒரு நாள் திடீர்னு சூர்யா சார் ஃபோன் பண்ணி என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி ஜோதிகா மேடத்தோட முப்பத்தி ஆறு வயதில்னு ஒரு படம், அந்த படம் வந்து ரிலீஸ் முதல் நாள் வசூலை நம்ம நாட்டுப்புற கலைஞர்களுக்கு ஏதாவது செய்யலாம்னு நினைக்கிறோம், ஒரு ஐம்பத்தி ஐந்து பெண்களை செலக்ட் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் தான் ஒரு ஐம்பத்தைந்து பெண்களை செலக்ட் பண்ணி நம்ம வந்து அனுப்பினோம். எல்லாத்துக்கும் வந்து ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் அப்படின்னு கொடுத்தாங்க. எல்லா கலைஞர்களும் வாங்கிட்டு போய் ஏதாவது பண்ணட்டும் அப்படின்னு கொடுத்தாங்க. uma மட்டும் உமாவுக்கு மட்டும்தான் மூணு லட்ச ரூபா கொடுத்தோம். பாக்கியெல்லாம் ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் ஐம்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் அப்படிலாம் கொடுத்தோம். நிறைய அந்த ஐம்பத்தி ஐந்து பெண் கலைஞர்களும் நல்லா பயன்படுத்தினாங்க அதை. uma மட்டும்தான் அந்த மூணு லட்ச ரூபாய்க்கு வச்சுக்கிட்டு இங்கே ஏற்கனவே ஒரு இடம் அவங்க அக்காவுடைய உதவியில் வாங்கியிருந்தாங்க, அதை வச்சுக்கிட்டு இது ஏதாவது பண்ணலான்னு நான் தான் சொன்னேன், ஒரு கலை வளர்ச்சி ஆய்வு மையம் மாதிரி உருவாக்குனீங்கன்னா நல்லா இருக்குமேன்னு சொல்லி. அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி முப்பத்தி ஆறு வயதிலே படம் வந்த படம் வந்து இன்றைக்கெலாம் பத்து வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அந்த படத்தினுடைய படத்துக்கு மூணு லட்ச ரூபா கொடுத்ததை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தி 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 இங்கே இருக்கிற கலைஞர்களை மையப்படுத்தி அவங்கள வச்சு டெய்லி ப்ரோக்ராம் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணி இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய மையமாக வந்து உருவாக்கியிருக்கு. என்னுடைய நோக்கம் என்னென்னா, இந்த மையம் வந்து ஒரு நூறு ஆட்டக்கலைகளை ஆடக்கூடிய ஒரு மையம். இப்போ உமாவே குறைந்தது ஒரு எழுபத்தைந்து ஆட்டக்கலைகளை பயிற்சி கொடுப்பாங்க. உமாவோடு இருக்கக்கூடிய இந்த அறுவடை ஒயில் ஆட்டத்தை கண்டுபிடிச்சவங்க, மரக்கால் ஆட்டத்தை கண்டுபிடிச்சவங்க, அந்த மரக்கால் ஆட்டத்தினுடைய வேறு வேறு முறைகளை கண்டுபிடிச்சவங்க, அந்த ராஜஸ்தான் கரக ஆடுறது, அப்புறம் அரிவாள் ஆட்டம்னு ஒரு ஆட்டம் முத முதல்ல அவங்க சிவகங்கையில் தான் அந்த காட்டு அரங்கு அரங்கேற்றினாங்க. அது வந்து அரிவாளை வச்சுக்கிட்டு ஆடுவாங்க இல்லையா, அது அது பற்றி கூட நிறைய அந்த தோழின்னு ஒரு பத்திரிகையில் ஒரு பெரிய ஆர்டிக்கிளே வந்தது. அதனால் இவ்வளோ பெக்குலியராக செய்கிற இடத்த ஒரு ஆய்வு மையமாக மாற்றணும்னு சொல்லி இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய Art ஃபார்மு, போர்வால் ஆட்டம் என்ன, அப்புறம் இந்த மாதிரி இந்த உரிமை ஆட்டம், உடுக்கை ஆட்டம், அப்படிலாம் நிறைய ஆட்டங்களை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்குது. போன நாங்கள் நடத்துகிற நம்ம இப்போ நடத்துகிற மாற்று ஊடக மையம் நடத்துகிற வீதி விருது விழாவில் ஒவ்வொரு ஆண்டு ஒரு புதிய புதிய ஆட்டங்களை வந்து அறிமுகப்படுத்தும். போன தடவை கோடாரியும் அந்த ஈட்டியும் வச்சு ஒரு ஆட்டம் பண்ணியிருந்தாங்க.
ஐயா, நம்ம கோடாங்கி கலைக்குழுல சிறப்பான ஆட்டங்கள் நீங்க எதை சொல்லுவீங்க?
இப்போ அவங்க பண்ணதுல உரிமை ஆட்டம் வந்து ரொம்ப மிக முக்கியமான ஆட்டம். ஏன்னா உரிமை வந்து எப்போவுமே ஒரு ஒன்றே ஒன்று தான் வாசிப்பாங்க. ஆனால் uma என்ன பண்ணாங்கன்னா ஒரு பத்து இருபது பேருக்கு உமி அந்த உரிமைக்கான அனைத்து அடவுகளையும் கற்றுக் கொடுத்து ஒரு இருபது பேர் சேர்ந்து அந்த உரிமை ஆட்டம் ஒரு தடவை வீதி விருது விழாவில் ஆடினாங்க.
சரிங்க.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி வந்து தோண்டி கரகம், அப்புறம் இந்த எஸ் வளைவு கரகம், அதுக்கப்புறம் வந்து அக்னி கரகம், அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த ராஜஸ்தானி கரகம். ராஜஸ்தானி கரகம் வந்ததே ஒரு பெரிய சிறப்புன்னு தான் நான் சொல்லுவேன். காரைக்குடி அழகப்பா கல்லூரியினுடைய television production and film management course உமாவை நான் வந்து அழகப்பா பல்கலைக்கழகத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அந்த பேராசிரியர் ஜோதிபாஸ் என்ன பண்ணார், ராஜஸ்தான்லேருந்து வந்த ஒரு கரகன் டீமோட உமாவோட டைப் பண்ணி விட்டாங்க. அப்போ அவங்க வந்து நம்ம கரகத்தையும் அந்த கரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு செமினார் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் உமாவோட ப்ரெசன்டேஷன் ரொம்ப நல்லா இருந்தது. தமிழில் பண்ணுச்சு. அப்புறம் ஆங்கிலத்துக்கான ஒரு மா ஒரு மாடல் ஃபார்மேட்டை நாங்கள் க்ரியேட் பண்ணோம் ஜோதிபாஸோடு சேர்ந்து. அந்த பேப்பர் தான் அந்த ராஜஸ்தான் கரகத்தை வந்து பிரமாதமாக பண்ணாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஆழமாக பண்ணுவாங்க. அதனால் ராஜஸ்தான் கரகம், அதுக்கப்புறம் அரிவாள் ஆட்டம், கோடாரி ஆட்டம், குடுகுடுப்பை ஆட்டம், அதுக்கப்புறம் வந்து இந்த உரிமை ஆட்டம், இதெல்லாம் உமாவோட ஹைலைட்டு. குறிப்பாக அந்த அறுவடை ஒயில், ஒரு ஒரு சமூகத்துக்குள்ளேயே இருந்த அந்த அறுவடை ஒயில் வந்து பெரிய அளவில் வந்து ரீச் பண்ணுறதுக்கு உதவியாக இருந்தாங்க.
இப்போ வந்து உமாராணி அக்கா அவங்கள வந்து பத்தி வந்து கொஞ்சம் சொல்லுங்க. இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு மேடையை வந்து உருவாக்கி இருக்காங்க. அவங்கள பத்தின சில வார்த்தைகள், சின்ன வயசுல இருந்து அவங்க எப்படி முன்னேறினாங்க, அதை பத்தின சின்ன கருத்துக்கள்.
குறிப்பாக உமாவை பொறுத்த மட்டும் நிறைய விஷயங்கள் என்னோட ஷேர் பண்ணியிருக்கு. டென்த்து முடித்த உடனேயே வந்து அவங்க வீட்டில் படிக்கக்கூடாதுன்னு சொன்னது, படிக்க போனால் அடிக்கிறது, இதெல்லாம் இருந்துச்சு. அவங்க வீட்டில் படிக்கவே கூடாதுங்கிறது மாதிரி சொல்லியிருந்தாங்க. உமாவை நான் சந்தித்ததே வந்து எப்படின்னா, ஒரு மனித உரிமை கழகம், Henry Devine human rights commission, Henry Devine வந்து தூக்கு எதிராக தூக்கு போடுறாங்களா, அதுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு நிகழ்வு நடத்தினார். அதில் சும்மா ஒரு பேச்சாளராக போயிருக்கேன் நான். அது அந்த பே அதில் தான் Dindigul மாவட்டத்தில் ஒரு ஸ்கூலில் அந்த ப்ரோக்ராம் பண்ணாங்க. Dindigul லில் ஒரு ஸ்கூலில் அந்த ப்ரோக்ராமில் தான் முத முதல்ல உமாவோட பெர்ஃபார்மன்ஸ் நான் வந்து பார்க்குறேன். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப ரொம்பவும் என்ன சொல்லுவாங்க, ஹேண்ட்ஸம்னு சொல்லுவாங்க. ஹேண்ட்ஸம்னா அழகு மட்டும் கிடையாது, வீரமும் சேர்ந்து இருக்கணும். ஒரு கருப்பாக ஒரு பொண்ணு இப்போ பயங்கரமான தாண்டியாக பண்ணுறாங்களேன்னு பார்த்தோன்னா, அதுக்கப்புறம் தான் நான் கூப்பிட்டு நாங்கள் நடத்துகிற நிகழ்வுகளை எல்லாம் உமாவை யூஸ் பண்ணோம். நிறைய பயன்படுத்தணும்னு தான் சொல்லணும். ஏன்னா முதல்ல இப்போ நமக்கெல்லாம் பேர் வரணுங்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட பொண்ணு தான் அவங்க. ஆனால் அவங்களுடைய ஆளுமை பார்த்து தான் இது ஒரு பெக்குலியராக இருக்காங்களேன்னு சொல்லி தான் நேக்கோவோட நேஷனல் எய்ட் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷனுடைய கன்சல்டண்ட்டாக அனுப்பினேன் நான். அதே மாதிரி டிஎன்ஹெச்எஸ்பியினுடைய கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணாங்க. லயோலாவினுடைய கம்ப்ளீட் Art அண்ட் லிட்ரேச்சரினுடைய சிலபஸை வந்து ஃப்ரேம் பண்ணதில் அவங்கள நான் பயன்படுத்தினேன். அதுக்கப்புறம் அழகப்பா கல்லூரியினுடைய Art அண்ட் கல்ச்சர் மாதிரி அங்கே இருக்கக்கூடிய டெலிவிஷன் ப்ரொடக்ஷனுடைய சிலபஸில் நான் பயன்படுத்தினேன். அது படிக்காம படிக்காத பொண்ணு மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணேன், uma டென்த்து மட்டும் பத்தாது, நீ வந்து டிப்ளமோ படி அப்படின்னு சொல்லி தான் மதுரையில் வந்து டிப்ளமோ படிச்சிச்சு மூணு வருஷம். அதுக்கப்புறம் ஒரு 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 நல்ல குவாலிட்டியாக அவங்கள வந்து டிப்ளமோ இருந்ததுனால ஒரு குவாலிட்டேட்டிவாக வரணுங்கிறத ஆசைப்பட்டாங்க. uma பொறுத்த மட்டும் என்னென்னா எதையும் வந்து சரியாக செய்யணும். இதுவே ஒரு உதாரணம், எதையும் சரியாக செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பொண்ணு. பெண்கள் ஆளுமையாக இருக்கிறத பார்த்தா மாற்று ஊடக மையத்தினுடைய, அது ஒரு பெரிய அமைப்பு, அந்த மாற்று ஊடக மையத்தினுடைய அனைத்து கலைஞர்கள் வாழ்வாதார கூட்டமைப்பினுடைய மாநில பொதுச் செயலாளராக நான் வந்து அவங்கள வந்து பண்ணேன். ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய பிரதிநிதிகளே வரமாட்டேங்கிறாங்க. அப்போ தாழ்த்தப்பட்ட வகுப்புலேருந்து ஒரு பெண் வந்தால் இந்த சமூகம் அங்கீகரிக்கணும்னா அதுக்கு யோசித்தேன். அப்போ ஒரு தலைமையாட்டால் எல்லாருமே அங்கீகரிப்பாங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு சாதாரணமான ஒரு பகுதியில் ஒரு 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 மிகவும் சப்ரஸ்டு கேஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற ஒருத்தவங்களை கொண்டு வந்து நிறுத்தினோம்னா இந்த சமூகம் அங்கீகரிக்கிறதா அப்படிங்கிற ஒரு சேலஞ்சான ஒர்க்கு தான் நம்ம எடுத்தோம். uma அதுலலாம் பெரிய அளவில் உமாவுக்கு வந்து பல வகையில் தொந்தரவு செய்தவர்கள்லாம் இருக்காங்க, சொல்லவே முடியாது. பல ஏச்சுக்கள், பேச்சுக்கள், பாலியல் ரீதியான தொந்தரவுகள், இது எல்லாம் மீறி தான் uma வந்து வந்திருக்காங்க. ஒரு ஆளுமையான பொண்ணு தான். அவங்கள பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரியே நான் பண்ணலாமான்னு யோசனையே கூட நான் பண்ணிகிட்ருக்கேன். என் பையன்கிட்ட கூட சொல்லியிருக்கேன், என் பொண்ணு டாக்குமெண்ட்ரியில் இருக்கிறதுனால உமாவை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன்.
நம்ம நாட்டுல வந்து இவ்வளவு கலைகள் இருக்குன்ற போது நம்மளுக்கே இப்ப மெய்ஸ் இருக்குது. அதையே நம்ம பண்பாடு துறையில வந்து எடுத்து செய்யக்கூடாது.
கலை பண்பாட்டுத்துறை செய்யணுங்கிறதுக்காக தான் தொடர்ச்சியாக போராடிக்கிட்டே இருக்கோம். கலை பண்பாட்டுத்துறையை பொறுத்த மட்டும் அதனுடைய கான்சன்ட்ரேஷனே பத்தாது. தமிழக அரசாங்கம் இன்றைக்கி பெரிய அளவில் கலை பண்பாட்டுத்துறையை வந்து எட்டடங்களில் வச்சுருந்தாலும் கூட, ஒரு மாநில மையமே இருந்தாலும் கூட, இன்றைக்கி ஒரு எஸ்ஆர் காந்தின்னு ஒரு ஐஆர்எஸ் படித்தவர் வந்து அந்த துறையினுடைய இயக்குனராக இருந்தாலும் கூட இன்னும் அவருக்கெல்லாம் நிறைய கைடன்ஸ் கொடுக்கணும். இப்போ இன்றைக்கி வந்து ஜெயசீலன் சார் மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் துவக்கி வச்சார். நான் மேடையிலே அதான் சொல்கிறேன், கலைப்பண்பாட்டுத்துறையுடைய ஒவ்வொரு இதுக்கும் தலைவர்கள் வந்து அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தான் தலைவர்கள். அவங்க இன்னும் கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கணும். இந்த மாதிரியான கோடாங்கி kalaikoodam இவ்வளவு வெரைட்டி ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. நிறைய நிகழ்வுகளை வந்து கடந்த ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டு காலமாக நடத்தியிருக்காங்க. உமாவுடைய பதினஞ்சு வயதிலிருந்து இன்றைக்கி உமாவுக்கு வயசு ஒரு முப்பது முப்பத்தெட்டு வயசாவது இருக்கும்னு நினைக்கிறேன். வயசு எனக்கு இன்னும் சரியாக கணிக்க தெரியல. ஆனால் இந்த நீண்ட காலமாக அவங்க வந்து ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய அந்த இதை ஏன் பயிற்சியாக எடுக்கக்கூடாது? ஜவஹர் சிறார் மன்றம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜவஹர் சிறார் மன்றத்திலாம் உமாவனுடைய மையத்தை வந்து ஒரு நோடல், அதாவது ஒரு துணை கலைப்பண்பாட்டு மண்டல மையமாக உருவாக்கி இதில் ஒரு ஐம்பது ஐம்பது குழந்தைங்களை வந்து அனுப்பலாம். அவங்க வந்து கண்டிப்பாக பயிற்சி எடுத்துப்பாங்க. அவர்களால் பயிற்சி பெற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் பயன்படுத்தலாம். இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரதான கலை வடிவங்களே அவ்வளவு கலை வடிவங்கள் இருக்குது, அதையெல்லாம் பயன்படுத்தலாம்னு நான் சொல்கிறேன்.
நாடகத்தை கலையெடுத்த கூட்டம் இது தொடக்கம் தாண்டா, இனிமே தான் எங்களோட ஆட்டம். இயலிசா நாடகத்தை கலையெடுத்த கூட்டம் இது தொடக்கம் தாண்டா, இனிமே தான் எங்களோட ஆட்டம்.